வணக்கம். போன வீடியோவில் ஜெயலலிதா அவர்களோட ரெண்டாயிரத்தி ஒன்று முதல் ரெண்டாயிரத்தி ஆறு வரையிலான ஆட்சியோட அதிரடி நடவடிக்கைகளும் மற்றும் ரெண்டாயிரத்தி ஆறில் நடந்த ஆட்சி மாற்றத்தை பற்றியான வரலாற்றை பார்த்தோம். அந்த வீடியோக்கான லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஐகார்ட்லேயும் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ரெண்டாயிரத்தி ஆறு தேர்தலில் வெறும் தொண்ணூத்தாறு இடங்கள் மட்டுமே ஜெயிச்சு திமுக ஒரு மைனாரிட்டி அரசாங்கத்தை கட்டமைக்கிறாங்க. திமுகவின் கூட்டணியில் இருந்த பாமகவும் காங்கிரஸ் கட்சியும் அவங்களுக்கு வெளியிலிருந்து ஆதரவு கொடுக்குறாங்க. சிக்கல் என்னன்னா, ஏதாவது ஒரு மசோதாவை சட்டசபையில் கொண்டு வரும்போது காங்கிரஸையும் பாமகவையும் எதிர்பார்த்திருக்க வேண்டிய ஒரு நிலைமை. ஆனால் எதிர்த்தரப்புல அதிமுகவோ அறுபத்தோரு தொகுதிகளில் வெற்றி பெற்று பிரதான எதிர்கட்சியாக இருந்தாங்க. எந்த நேரத்தில் வேணாலும் ஆட்சி கவிழ்ந்துடலான்ற ஒரு ஆபத்து. ஆனால் கருணாநிதி அவர்கள் முதல் நாள்ல இருந்தே தான் ஆட்டத்தை ஆரம்பித்தார். ஆட்சிக்கு வந்த முதல் நாள்லேயே தேர்தல் வாக்குறுதியில் குறிப்பிட்ட திட்டங்களுக்கு கையெழுத்திட்டார். கிலோ அரிசி ரெண்டு ரூபாய்க்கு வழங்க திட்டம், விவசாய கடன் தள்ளுபடி மற்றும் இலவச கலர் டிவி வழங்கும் திட்டம். இதனால் மக்களுக்கு அவர் மேலே ஒரு நம்பிக்கை வந்துச்சு. ஆனால் இந்த நம்பிக்கை நீடிச்சுதான். ஆட்சிக்கு வந்த சில மாதத்திலேயே சென்னை மாநகராட்சி தேர்தல் வந்தது. திமுகவும் அதன் கூட்டணி கட்சி ஆதரவாளர்களும் கத்தி, வாள் போன்ற ஆயுதங்களுடன் வாக்குச்சாவடிக்குள்ள புகுந்து ரகளை செஞ்சதா புகார்கள் எழுந்தன. பல இடங்கள்ல வாக்குப்பதிவு அதிகாரிகளை வெளியே நிற்க வச்சுட்டு குண்டர்களும் ரவுடிகளும் வாக்குச்சாவடியில வாக்களிச்சாங்க. சில வாக்குச்சாவடிகளெல்லாம் நூறு சதவீத வாக்கு பதிவாச்சு. வியாசர்பாடியில் ஒரு வாக்குச்சாவடியிலிருந்து வாக்கு பெட்டியை சாலைக்கே கொண்டு வந்து அங்கேயே வச்சு ஓட்டு போட்டதாகவும் தகவல்கள் வெளியாகி அதிர்ச்சியை கிளப்புச்சு. இதை எதிர்த்த எதிர்கட்சி ஆட்களை எல்லாம் தாக்குனாங்க. இந்த அராஜகத்தை எதிர்த்து அதிமுக, மதிமுக மற்றும் தேமுதிக என பல கட்சிகளும் உயர்நீதிமன்றத்தை நாடினாங்க. வழக்கை விசாரித்த டிவிஷன் பெஞ்ச் ஒரு பிளவுபட்ட தீர்ப்பை கொடுத்துச்சு. மேயரா பதவியேற்ற மா சுப்பிரமணியம் வெற்றி பெற்ற வார்டு உட்பட தொண்ணூத்தொம்போது வார்டில் மறுதேர்தல் நடத்த அதிரடியாக உத்தரவிட்டார். தேர்தல் அதிகாரிகள், காவல்துறையினர் என அனைவரையுமே கடுமையாக விமர்சனமும் செஞ்சார். ஆனால் மற்றொரு நீதிபதி தேர்தல் வழக்குகளில் நீதிமன்றம் தலையிட அரசியலமைப்பு சட்டத்தில் தடை இருக்குன்னு கூறி மறுதேர்தலுக்கு உத்தரவிட முடியாதுன்னு சொல்லிட்டார். இந்த மாறுபட்ட தீர்ப்புனால வழக்கு மூன்றாவது நீதிபதிக்கு செல்ல வேண்டிய நிலைமை. இது கருணாநிதி அரசுக்கு மிகப்பெரிய அவப்பெயராகவும் தர்ம சங்கடமாகவும் பார்க்கப்பட்டுச்சு. இங்கே தான் கருணாநிதி அவர்கள் தனது அரசியல் சாணக்கியத்தனத்தை காட்டினார். மூணாவது நீதிபதிக்காக காத்திருந்து அந்த தீர்ப்பும் தவறாக வந்து அதில் அவமானப்படுறதுக்கு அவருக்கு விருப்பம் இல்லை.
தன் கூட்டணி கட்சி தலைவர்களான சோனியா காந்தி மற்றும் ராமதாஸ் அவர்கள்ட்ட பேசிட்டு ஒரு முடிவை அறிவித்தார். தொண்ணூத்தொம்பது வார்டு கவுன்சிலர்களையும் ராஜினாமா செய்ய சொன்னார். நாங்கள் தேர்தலை மீண்டும் சந்திக்கிறோன்னு சொன்னார். நீதிமன்றத்துக்கெல்லாம் அஞ்ச மாட்டோம், மக்கள்கிட்டயே நேரடியாக போகிறோன்னு இது ஒரு மிகப்பெரிய சிம்பத்தியுமே உருவாக்குச்சு. பின்பு மா சுப்பிரமணியம் மீண்டும் மேயராக பதவியேற்றார். ஆட்சியின் முதல் அத்தியாயமே அராஜகத்துடனும் நீதிமன்ற மோதலுடனும் தொடங்குச்சு. அராஜகன்ற வார்த்தை தமிழகம் முழுவதும் உரக்க ஒலிக்க ஆரம்பிச்சது. ஆட்சியின் அதிகாரம் உடன்பிறப்புகள் கையில் போனதா மக்கள் மத்தியில் பரவலாக குற்றச்சாட்டு எழுந்துச்சு. குறிப்பாக நில அபகரிப்பு புகார்கள் இந்த ஆட்சியின் மீது விழுந்த மிகப்பெரிய கரையில் ஒன்று. இந்த குற்றச்சாட்டுகள் ஒரே பேட்டர்னில் தான் இருந்தது. நகரத்தோட முக்கிய பகுதியில் இருக்க ஒரு மதிப்புமிக்க நிலம் இருக்கும். அதன் உரிமையாளரை உள்ளூர் திமுக நிர்வாகி மிரட்டி மிக குறைந்த விலைக்கு அந்த நிலத்தை எழுதி வாங்குவாங்க. பாதிக்கப்பட்டவங்க காவல் நிலையத்துக்கு போய் புகார் கொடுக்கவே பயப்பட்டாங்க. தலை சிறந்த சாதனையா கலைஞர் காப்பீட்டு திட்டம். ஏழை மக்களுக்கு இனி தனியார் மருத்துவமனைகளில் உயர் சிகிச்சை பெறலான்ற ஒரு நிலையை இது உருவாக்குச்சு. ரெண்டாயிரத்தி பத்தில் கோவையில் நடந்த உலக தமிழ் செம்மொழி மாநாடு கருணாநிதியின் நீண்ட நாள் கனவை நனவாக்குச்சு. இப்படி சாதனைகளோட வெளிச்சம் ஒரு புறம் பிரகாசமாக இருக்க, மறுபுறம் இருள் மெல்ல மெல்ல சூழ தொடங்குச்சு. உங்கள் கருத்தை கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். MAYO MAX TV க்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்க. நன்றி, வணக்கம்.